கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஐந்து. நெருக்கத்தில் இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். ஆம் பிரிய மாணவர்களே, நெருக்கத்தில் இருந்து நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் அதை கேட்டருளி நமக்கு விசாலத்தை கட்டளையிடுகிறார். எனவே நெருக்கமான சூழ்நிலைகள் வரும்போது உலகத்தையோ உலகத்தில் உள்ள மனிதர்களையோ நாம் நாடி தேடாமல் நம்மை உண்டாக்கின நம் தேவனாகிய கர்த்தரிடத்தை நாம் நோக்கி கூப்பிடுவோம். அப்பொழுது அவர் கேட்டு நமக்குள்ள காரியத்திலிருந்து விடுதலை கொடுத்து விசாலத்தை நம் வாழ்வில் கட்டளையிடுவார். எனவே பிரச்சனைகள் போராட்டத்தை கண்டு கலங்கி சோர்ந்து போகாமல் நம் கர்த்தரை நோக்கி எவ்வளவாய் கூப்பிட முடியுமோ அவ்வளவு கூப்பிடுவோம். அப்பொழுது தேவனிடத்திலிருந்து நமக்கு நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் கடந்து வரும். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.